BakthiGlitz அன்பர்களே வணக்கம். ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். மேஷ ராசியினருக்கு சூரிய பெயர்ச்சி டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 13ஆம் தேதி வரை அவர் தனுசு ராசியில் இருப்பார். மேஷ ராசியினருக்கு 9ஆம் இடத்துக்கு செல்கிறார். ஆகவே தந்தையாருக்கு நன்மை, தந்தையாரின் உடல் நலம் ஆரோக்கியம் பெறும், தந்தையின் தொழில் நன்றாக இருக்கும். எந்த தொழிலை செய்கிறாரோ அந்த தொழில் நன்கு அபிவிருத்தி அடையும். அடுத்து டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாயும் வக்கரம் பெறுகிறார். இரண்டுமே அக்னி கிரகங்கள். அப்ப மேஷ ராசினருக்கு வக்கர பயிற்சி காரணமாக உங்களுக்கு பல விதத்தில் சிக்கல்கள் தரும். ஒரு புறம் சூரியனால் தந்தையாருக்கு நன்மை, உடல் நலம் ஆரோக்கியம் பெறும். மறுபுறம் செவ்வாய் வக்கரம் பெறுவதால் உங்களுக்கு உடல் நலனில் கோளாறு. செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருப்பதால் உங்களின் ஆரோக்கியம், சூரியனால் நன்மை, செவ்வாயால் தீமை. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்ப உறுப்பினர்களுடன் மனக்கசப்பு ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்தில் கவனம் தேவை. சூரியனின் 7ஆம் பார்வை தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானத்துக்கு உண்டாகிறது. ஆகவே தங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். ஒருவேளை பிறக்கும் போது சூரிய பகவான் மேச ராசியில் உச்சம் அடைந்திருந்தால் தங்களுக்கு நன்மைகள். அரசியலில் ஈடுபடலாம். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் உயர் பதவி கிடைக்கும். அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். ஆக இரண்டு அக்னி கிரகங்கள், ஒன்று டிசம்பர் 7 செவ்வாய் வக்கிரம் ராசிநாதன், மறுபுறம் சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி அவர் 9ஆம் இடத்துக்கு செல்கிறார். கலவையான பலன்கள் என்போம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். தங்களுடைய தொழிலில் சிறப்படைவீர்கள். சூரியன் பாதிப்படைந்திருந்தால் நவ கிரகத்தில் உள்ள சூரியனை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், சூரிய காயத்ரியை சொல்லுங்கள், நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.